Indian 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் உள்ளார். ரியாஸ், இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஹரணி, கர்நாடக அணைகளில் இருந்து தற்போது உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமும் தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையினுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 55.12 அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து, அதாவது நேற்று காலை 8 மணி நிலவரப்படி 27,000 கனஅடி தண்ணீரானது வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 40,018 கனஅடியாக அதிகரித்துள்ளது. அதே போல அணையினுடைய நீர் இருப்பு 21.18 TMC உயர்ந்துள்ளது. அணையில் இருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கர்நாடக அணைகளிலிருந்து பொறுத்த வரைக்கும் 75,000 கனஅடி மேல் தண்ணீரான திறக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மேட்டூர் அணையை சுற்றியுள்ள செட்டிப்பட்டி, கோட்டையூர், பண்ணவாடி பரிசுத்துறைகளில் இயக்கப்பட்டு வந்த படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தர்மபுரி, சேலம் மாவட்டத்திற்கான விசைப்படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதி கரையோரம் இருக்கிற மக்கள் பேருந்துகளில் செல்ல வேண்டிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. அதே போல சேலம் மாவட்டம் கொளத்தூர் பகுதியில் உள்ள பள்ளி கல்லூரிகள் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அங்கு காவிரி ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த நீர்வரத்து அதிகமானதால் அவர்கள் பேருந்துகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நீர்மட்டம் என்பது படிப்படியாக தற்போது உயர்ந்து வருகிறது. அதாவது நேற்று முன்தினம் 46.80 அடியாக இருந்த நீர்மட்டம் நேற்று காலை 50.3 அடியாகவும் நேற்று மதியம் 50.63 அடியாக உயர்ந்தது. மாலை நிலவரப்படி 51.38 அடியானது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 55.12 அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து இந்த நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்துருக்காங்க. குறிப்பா கர்நாடக அணைகளில் இருந்து 75,000 அடி தண்ணீரால் திறக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கும் பேரில் தற்போது நீர் அளவை பொறுத்த வரைக்கும் இங்கு மேட்டூர் இருக்கக்கூடிய இந்த வலது கரை மற்றும் இடது கரை, அதே போல மேட்டூர் இருக்கக்கூடிய 16 கண் மதகு, 8 கண் மதகு ஆகிய பகுதிகளில் நேற்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகமானால் மேட்டூர் அணையுடைய முழு கொள்ளளவு 120 அடி. இது 120 அடி எட்டும் பட்சத்தில் அணையில் இருந்து 16 கண் உபரி மதகுகள் வழியாக தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புள்ளது. தற்போது இந்த 16 கண் மதகுகளிலும் அந்த சரி செய்யும் பணியில அதிகாரிகள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்கி